பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று விடயங்களை சத்தியமிட்டு சொல்லி அவைகளை நீங்கள் மனனம் செய்து கொள்ளுங்கள் என்றும் கூறினார்கள். முதலாவது, மா நகஸ மாலு அப்தின் மின் சதகா, தர்மம் கொடுப்பதினால் தர்மம் கொடுப்பவருடைய செல்வத்திலிருந்து அல்லாஹ் எந்த விதமான குறையையும் அல்லாஹு தஆலா ஏற்படுத்த மாட்டான். தர்மத்தை அல்லாஹுக்காக வேண்டி மாத்திரம் கொடுப்போம். தர்மத்தை அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை அடைந்து கொள்வதற்காக வேண்டி மாத்திரம் கொடுப்போம். அல்லாஹ் அதிலே எந்த நஷ்டத்தையும் ஏற்படுத்த மாட்டான், எந்த குறையையும் அல்லாஹு தஆலா ஏற்படுத்த மாட்டான். இரண்டாவதாக சொன்னார்கள், ஒரு அடியான் அநியாயம் செய்யப்படுகின்றார். ஃபசபர் அலைஹா, அந்த அநியாயம் செய்யப்பட்ட விடயத்தின் மீது பொறுமையாக இருந்து யார் இவருக்கு அநியாயம் செய்தாரோ அவரை மன்னித்து விடுகின்றார். அல்லாஹ் இவருடைய கண்ணியத்தை அதிகரிக்கின்றான். மூன்றாவதாக சொன்னார்கள், தேவையில்லாமல் ஒருவர் இன்னொருவரிடத்திலே யாசகம் கேட்டால், கையேந்தினால் அல்லாஹு தாலா அவருக்கு வறுமையுடைய கதவை திறந்து விடுகின்றான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூன்று விடயங்களையும் சத்தியமிட்டு சொன்னார்கள். அன்புக்குரிய நேர்களே, இயன்ற அளவு நாங்கள் தர்மம் கொடுப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு யாராவது அநியாயம் செய்தால் அநியாயம் செய்தவரை மன்னித்து அதன் மீது பொறுமையாக இருப்போம். அனாவசியமாக தேவையில்லாமல் பிறரிடத்தில் கையேந்து விட்டு நாங்கள் எங்களை பாதுகாப்போம். அல்லாஹு தாலா இப்படியான அமல்கள் செய்வதற்கு அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.